எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை, யாருக்காவது ஒரு உதவி, மிகப்பெரிய கஷ்டமான காரியம் அப்படின்னா நம்ம வீட்டு கதவை தட்டிடுவோம். ஆனால் அதே நல்ல செய்தி ஏதாவது ஒன்று வந்திருக்குன்னா நம்மள்ட்ட சொல்லவே மாட்டான். சம்பளம் வரலைன்னா நம்ம வீட்டு கதவை தட்டுவான். யாராவது ஊழல் பண்ணிட்டா நம்ம வீட்டு கதவை தட்டுவான். யாராவது பிரச்சனை பண்ணிட்டா நம்ம வீட்டு கதவை தட்டுவான். இதுதான் உலகத்தில் வழக்கம். ஆனால் நல்லது நடந்துட்டு சார், நான் குடும்பத்தோடு சேர்ந்துட்டேன் சார் அப்படின்னு வந்து சொல்ல மாட்டான். இதையெல்லாம் பார்த்து பார்த்து சலித்து போனவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஆமாம், மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை தோற்கப்பட்டார்களா தோற்கடிக்கப்பட்டார்களா கடவுள் காப்பாற்றுவாரான்னு கேட்டால் ஒன்று ஒன்றுக்கு விடை நான் சொல்கிறேன். மிதுனத்தினால எல்லாரும் சக்சஸ் ஆயிருக்காங்களே தவிர மிதுன ராசியால் யாரும் ஃபெயிலியர் ஆனது கிடையாது. உப்பு இல்லாமல் ஒரு சாப்பாடு செஞ்சு பாருங்க, இனிப்பு இல்லாமல் ஒரு சாப்பாடு செஞ்சு பாருங்க, சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியுமான்னு கேட்குறேன். ஒரு நாள் சாப்பிடுவேன், விரதம், அதுவும் ஏதோ கட்டாயம், அதுவும் ஏதாவது நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு சாப்பிட்றது. அந்த உப்பு போல இனிப்பு போல இருக்கிறவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். சுவை அதிகம் கூட்டக்கூடியவர்கள். மிதுனம் இல்லைன்னா சுவையே கிடையாது, ஜனரஞ்சகமே கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உண்டா இல்லையா சொல்லுங்க. நம்ம வீட்டிலேயே ஒரு குழப்பம் இருக்கு சார், இடர்பாடுகள், ரொம்ப சிரமமான சூழ்நிலை. யார் நம்ம வீட்டில் ஒரு மிதுன ராசி இருந்தால் போதும், அந்த இடர்பாடுகள் களையப்பட்டுடும். அதான் மிதுனத்துக்கு இருக்கிற பவர். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடியாதுங்கிற வார்த்தையே கிடையாது. அதில் தூ அப்படின்னா அது கூட ஊ, அதில் ஆரம்பிக்கும் அடுத்த வார்த்தை. அபிராமி அந்தாதி மாரி அந்தம் ஆதி முடியும் இடத்துல அடுத்த வார்த்தையை போட்டு ஆண்டம் ஆரம்பிச்சு கொடுத்துருவோம். அதனால மிதுன ராசிக்காரர்களை யாராவது தோற்கடிச்சிருக்கிறாங்களா அப்படின்னா நிறைய பேர் தோற்கடிச்சிருக்கிறாங்க. அவங்க தோல்விக்கு போகவே மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் நல்லது செய்கிறவங்க. இந்த உலகத்தில் யான் அறியும் பராபரம், இந்த உலகத்தில் எல்லா விஷயத்தையும் அறிந்து கொண்டு அறியாதவனை போல் இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்கள் தோற்கப்பட மாட்டார்கள், தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மிதுன ராசிக்காரர்களை கரவம் கட்டுவான். இந்த ஆள் அந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுங்க. சொந்தக்காரன் கரவம் கட்டுவான். இந்த சொத்து அவனுக்கு கிடச்சிடக்கூடாதுங்க. அங்காளி பங்காளி கரவம் கட்டுவான். முன்னுக்கு பின் முரணா பேசுவான். மிதுன ராசிக்காரங்கள்ட்ட மட்டும் நேரடியாக போய் யாரும் உண்மையை பேச மாட்டான். நீ நான் தம்பி உன்ன மாதிரி உண்டா தம்பின்னுவான். அதே மிதுன ராசியை போய் வெளியில் போய் இவனெல்லாம் முதல்ல ஒழிக்கணுங்க அப்படின்னு 10 பேர் தீர்மானமே போட்டுருவான். அப்போ மிதுன ராசிக்காரர்கள்னா மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு பயம். மிதுன ராசிக்காரர்கள் முன்னேறது யாருக்குமே பிடிக்காது. அப்போ கரவம் கட்ட தான் செய்வான். ஒரு மிதுன ராசியை தோக்கடிச்சா தான் மற்றவங்களாம் நல்லா இருக்க முடியும்னு அந்த ஃபேமிலியில் உள்ளவங்க நினைப்பாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு நினைப்பாங்க, தெரிஞ்சவன் நினைப்பான், அறிஞ்சவன் நினைப்பான். ஏன்னா சர்க்காருடைய தொடர்பு வரைக்கும் எளிமையாக கிடைக்கும் மிதுன ராசிக்கு. சாதாரண மிதுன ராசி ஒரு விஷயத்தை யோசிச்சாலும் ஆண்டவன் ஏதாவது ரூபத்தில் அவங்களுக்கு கொடுத்துருவான். ஒரு பிரச்சனை வரும், சண்டை வரும், பகை வரும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல மிதுன ராசி ஜெயிச்சுட்டு போயிடும். ஒரு சொத்து வரும்னா எளிமையாக அந்த சொத்து கிடைச்சிரும் மிதுனத்துக்கு. போராடாமல் நிறைய இடத்துல ஜெயிக்க முடியும். இதையெல்லாம் மற்றவன் பார்த்துட்டு பொங்கி எழுவானா, பொங்கி எழ மாட்டானா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பஸ்ஸில் போகிறோம், ஒரு சீட்டு நம்ம எழுந்திருக்கிறோம், ஒருத்தவர் யாரோ எது எழுந்திருக்காரு நின்றுட்டு போகிறோம். ரொம்ப நாளையே அந்த சீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம அதில் உட்காரணும். நம்ம அசர நேரத்தில் ஒருத்தன் உட்காந்துட்டான், விட்டுருவோமா? வயிறேறிய மட்டும் நம்ம இறங்குற வரைக்கும் இவன் பார் வாந்தி எடுக்கிறானா இல்லையான்னு பாரு. எப்படி இவ்வளோ நாளே நான் பார்த்துட்டு வந்து சீட்டை போட்டு உட்காந்துட்டானே, இப்போ வந்தவன் டேங்க அப்பா. ஒரு பஸ்ஸு சீட்டுக்கு மனசு அடிக்கும் சார். அப்போ வந்து ஒரு வாழ்க்கையில் ஒருத்தன் முன்னேறான்னா மற்ற மனசெல்லாம் அடிக்காமல் என்ன பண்ணும்? அதுவும் உழைச்சி தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கிக்கிட்டு தனக்கு வந்து ஒருத்தவங்க ஒரு ஓனர் கிடச்சிருக்காரு, இல்லை ஒரு எஜமானர் கிடச்சிருக்காரு, இல்லை ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்னா தன் தகுதிக்கு உயர்த்தி கொண்டு வாழக்கூடிய மிதுன ராசியை பார்த்து மற்றவங்க பொறாமப்பட தான் செய்வாங்க. என்றைக்குமே தகுதி வளர வளர ஆண்டவன் ஆசீர்வாதம் நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆண்டவனோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதெல்லாம் சும்மா கிடையாது. நம்மக்கிட்ட திறமை இருந்தால் தான் ஆசீர்வாதம் கிடைக்கும். திறமைங்கிற 3 அந்த எழுத்து இல்லைன்னா ஆண்டவனோட ஆசீர்வாதம்லாம் சும்மா கிடையாது, வராது. இல்லை நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? லக்குன்னா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆண்டவன் எல்லாரும் அருளாசி புரியுறாருங்க, ஆண்டவன் எல்லாம் கொடுக்குறாருன்னு நினைப்பாங்க. திறமை உள்ளவனுக்கு மட்டும்தான் ஆண்டவன் கொடுப்பான். நீ திறமையை மட்டும் வளர்த்துக்கோ, வாய்ப்பு ஆண்டவன் கொடுப்பான்.
சொல்லுவாங்கல்ல, காய்க்கிற மரம் கல்லடிப்படும். காய்க்காத மரம் எங்கேயாவது கல்லடிப்பட்டு பார்த்துருக்கீங்களா? பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு மரம் சொல்லுங்க, சீண்ட கூட மாட்டான். அப்போ நம்மக்கிட்ட ஏதோ ஒரு திறமை நம்ம வளர்த்துக்கணும். மிதுனத்தோட திறமைக்கு ஆண்டவன் ஆசீர்வாதம் பண்ணுவான். அப்போ என்ன ஆகும்? அதிர்ஷ்ட கூடி வரும். நீங்கள் எப்படி ஃபெயிலியர்? ஃபெயிலியர் கிடையாது. உங்களை யாராவது நீங்கள் ஒரு முருங்கை மரம்னு வச்சுப்போமே, ரொம்ப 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 ஒஸ்ட்டாக வச்சுப்போம். சார் இவர் பலம் இல்லாத ஆள் சார், இப்படி வச்சுப்போம். பலம் இல்லாத மரம் எது? முருங்கை மரம் தான். ஒரு காற்றுல உறிஞ்சிரும். வாழை மரம் ஒரு காற்று அடித்தா கீழே சாஞ்சிரும். அப்படி வச்சுப்போம் மிதுன ராசியை. ஆனால் முருங்கை மரம் வெட்ட வெட்ட துளுத்துக்கிட்டே இருக்கும். எத்தனை தடவை முறிஞ்சாலும் அந்த இடத்துல திருப்பி ஆரம்பிச்சிடும். வாழை மரம், ஒரு வாழை மரம் உளுந்ததுன்னா கீழே இன்னொரு வேறு ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருக்கும். சீக்கிரம் அது விழாது. உண்டா இல்லையா? அப்போ மிதுன ராசிக்காரர்கள் வீழ்த்த முடியாதவர்கள். மிதுன ராசிக்காரர்களை வீழ்த்துவதற்கு எத்தனை பேர் வேணாலும் கங்கணம் கட்டலாம், கரவம் கட்டலாம். கடைசியில் கரவம் எடுத்துட்டு தலையில் எடுத்து சுத்தம் தான் செய்யலாம், வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆரம்ப காலகட்டம் வாழ்க்கையில் மிதுன ராசிக்கு தோல்வி தான் சார், சிரமம் தான் சார், சங்கடம் தான் சார். அது வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும். ஆனால் வாழ்க்கை மாற மாற அவங்க தலையெழுத்த அவங்களே மாற்றிப்பாங்க, செதுக்கிப்பாங்க. அப்போ தோற்கடிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தை மாறி ஜெயிக்கப்பட்டவர்கள்ன்ற வார்த்தையை கொண்டு வந்துடுவாங்க. ஒரு வெற்றியை பெறாமல் அவங்க தூங்கவே முடியாது. இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் எவ்வளோ சிரமப்படுறவங்க தெரியுமா? பொது வாழ்க்கைக்காக குடும்ப வாழ்க்கை விட்டு கொடுத்தவர்களாக இருக்காங்க. குடும்பத்தில் ரொம்ப சங்கடப்படுறவங்க இருக்காங்க. குடும்ப நிம்மதியே இல்லாதவங்களாம் மிதுனத்தில் இருக்காங்க. ஆனால் பொது வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க, பிரகாசிப்பாங்க. இது யாருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாரும் சொல்லுவாங்க மிதுன ராசி அவருக்கு என்ன ஜாலியாக இருக்கார் அப்படின்வாங்க. 3 பெட்டு இருக்கும், 4 பெட்ரூம் இருக்கும், கட்டாந்தரையில் படுத்திருப்பாங்க. இதுதான் மிதுன ராசி. இதுதான் மிதுன ராசி. ஏசி இருக்கும், ஃபேன் இருக்கும், ஆனால் விசிறியோடு படுத்திருக்க மாதிரி இருக்கும். காட்சி நிறைய இடத்துல மாறும். இதெல்லாம் சந்திச்சு சந்திச்சு தான் இன்னைக்கு ஒரு இடத்துல அடைஞ்சிருக்கிறாங்க. சும்மா இல்லை. வெளி உலகத்தில் தான் மிதுன ராசி வந்து செழிப்பாக இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அந்த செழிப்பாக வரத்துக்கு அந்த மிதுன ராசி அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுதான் அவங்க தோற்கடிக்கப்பட்டாலும் ஜெயிக்கிறதுக்கான காரணம். அப்போ கடவுள் உங்களை வீழ்த்த மாட்டார். கடவுள் காப்பாற்றுவார். கடவுள் கை கொடுத்து காப்பாற்றுவார், கரம் கொடுத்து காப்பாற்றுவார்.
உங்கள் விதி அவ்வளோ பலமானது, உங்கள் விதி பலமானது. கடவுள் காப்பாற்றுவார், நிச்சயமாக கடவுள் காப்பாற்றுவார். அதனால் தோல்வி பக்கம் வர, தோல்வியை சந்திச்சுட்டு ஜெயிக்கிறீங்க, அதனால் இனிமேல் தோல்வி வராது. யாராவது ஒருத்தவங்களை எதிர்த்திருக்கான் அப்படின்னா அவன் திரும்பி எதிர்க்க முடியாது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது ஒரு தீம், இதுதான் சார் வாழ்க்கை எனக்கு, இனிமேல் இந்த வாழ்க்கையை தவிர வேறு எதுவுமே எனக்கு கிடையாது அப்படின்னு முடிஞ்சு போச்சு சார் வாழ்க்கை, என்னைக்கு இந்த வார்த்தையை நினைக்கிறீங்களோ அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கை ஆரம்பமாகும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஸ்பெஷல் வாய்ப்பே அதுதான். எனக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இதுக்கு பிறகு எனக்கு வாழ்க்கை கிடையாது, நான் ரொம்ப யோசித்தேன், எல்லாம் ஃபெயிலியர் ஆகிட்டு அப்படி நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அடுத்த வினாடி இறைவன் சக்ஸஸை கொடுத்துருவான். ஏன்னா நீங்கள் கவலைப்பட்டால், நீங்கள் வருத்தப்பட்ட ஆண்டவனுக்கே பொறுக்காது. சிவனுடைய முழு அருள் பெற்றவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். சிவனுடைய முழு அருள், சுவாமி உங்களை ஏதாவது ஒரு ரூபத்தில் கொண்டு போயிட்டே இருப்பார் மேலே. எவனும் உங்களை கைக்கு விலங்கு போட நினைப்பான், கைக்கு விலங்கு போட நினைப்பான். உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்கள் உடம்பை வந்து கஷ்டப்படுத்த நினைப்பான். ஒருத்தனாலையும் முடியாது. சிவன் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார், சுவாமி உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். சிவனை தாண்டி எதுவும் உங்களுக்கு கிடையாது. எவன் கூட உங்கள்கிட்ட வரதுக்கு பர்மிஷன் சிவன்கிட்ட கேட்கணும். டைரக்டாக வர முடியாது, கணக்கு முடிச்சிடலாமான்னு யோசிக்க முடியாது. அதுதான் மிதுனம். லாஸ்ட் மினிட்ல உங்கள் லைஃப்பில் மாறும். ஆனால் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் நினைக்கணும், எனக்கு ஏன் இவ்வளோ சிரமத்தை கொடுக்குற, என்னால் முடியல, நான் இந்த லைஃப்பை எடுத்துக்க மாற்றிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அவர் உடனே மாற்றிவார். இதுதான் உங்கள் ஜாதகம். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் தோற்கடிக்கப்பட்டவர்கள் தான், நம்பிக்கை மோசடிகள் செய்யப்பட்டவர்கள் தான். பக்கத்தில் இருக்கிறவன் குழி தோண்டி உங்களை புதைக்க நினைப்பான், உங்களை டோட்டலி காலி பண்ண நினைப்பான், பிளாக் மேஜிக்கெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் கவலையப்படாதீங்க, கடவுள் காப்பாற்றுவார். கடவுள் காப்பாற்றிக்கிட்டு இருக்கார். காப்பாற்றுவாருங்கிறது கூட தவறான செய்தி, காப்பாற்றிக்கிட்டு இருக்கார், அதான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா என்னைக்கும் இந்த கப்பல் முழுக வேண்டிய கப்பல். ஆனால் இன்னைக்கு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா கடவுள் தான் காப்பாற்றுறார். நீங்கள் ஃபெயிலியர் பர்சன் கிடையாது, சக்ஸஸ்ஃபுல் பர்சன். எப்படிடா இந்த ஆளு, எப்படிடா இந்த அம்மா சக்ஸஸ் ஆகிட்டே இருக்காங்கன்னு பல பேர் மூக்கில் விரல வச்சுட்டு இருக்கிறான். குழப்பம், குழப்பத்துக்கு தீர்வு யாருக்குமே கிடைக்காது, உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணுங்க, நிறைய சிவாலயத்துக்கு போங்க, நிறைய சிவாலயத்துக்கு போங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஏற்பட்ட சிரமங்கள், வருத்தங்கள், வேதனைகள் எல்லாம் மாறப்போகுது. விடை கிடைக்கிறது, இறைவனுடைய விழி கிடைக்கிறது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.